Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வாக்காளர் பட்டியலில் தங்களுடைய பெயர்களை சேர்ப்பதன் முக்கியத்துவம் குறித்து கல்லூரி மாணவியர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 18 வயது நிரம்பிய அனைவரும் வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர்களை சேர்ப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் வகையில் இளங்கலை பயிலும் கல்லூரி மாணவிகளுக்கிடையான தேர்தல் விழிப்புணர்வு வினாடி வினா போட்டி இன்று நுங்கம்பாக்கம் மகளிர் கிறிஸ்துவ கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னையில் உள்ள அனைத்து மகளிர் கல்லூரியில் படிக்கும் மாணவிகள் கலந்து கொண்டனர். குறிப்பாக எத்திராஜ் மகளிர் கல்லூரி, டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி காலேஜ், திருத்தங்கல் நாடார் காலேஜ், முத்துக்குமாரசாமி கல்லூரி, அம்பேத்கர் கலைக்கல்லூரி மற்றும் சென்னை சட்டக்கல்லூரி மாணவிகள் என அனைத்து மாணவிகளும் கலந்து கொண்டனர். மேலும் மாணவிகளுக்கு வாக்காளர் விழிப்புணர்வு கோலப் போட்டி மற்றும் தேர்தல் விழிப்புணர்வு பற்றி படம் வரைதல் போன்ற போட்டிகளும் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என வழங்கப்பட்டது. மற்றும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து கல்லூரி மாணவிகளுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்கள், தேர்தல் அதிகாரிகள், கல்லூரி முதல்வர் என அனைவரும் கலந்து கொண்டனர். இப்படிக்கு செய்தியாளர் கணேஷ். செய்திகளை உடனுக்குடன் காண Tamilaga seithigal சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.